Bigg Boss Season 8ஓட ஃபைனல் எபிசோட்ஸை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும் போது arun இப்போ எவிக்ட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகியிருக்கு. arun அதுக்குள்ளே வெளியேறிட்டாரா, ஃபைனல் வரையும் வருவாருன்னு நினைச்சோமே அப்படிங்கிற மாதிரி இப்போ அருணுடைய ரசிகர்கள் எல்லாரும் இந்த விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா அவர்கள் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா அவர்களுடைய ரியாக்ஷனுக்காகவும் பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. arun லாஸ்ட் வரையும் வருவார் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்த நிலையில இந்த எவிக்ஷன் எல்லாருக்குமே ஷாக் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் இந்த சீசனில் பிக் பாஸ் பொறுத்தவரையும் ஸ்டார்டிங்கில் அருணுக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் இருந்தாலும் அதுக்கப்புறமா நிறைய நெகட்டிவ் ஷேட்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே பாசிட்டிவாக மாற்றி இப்போ ரொம்பவுமே சூப்பராக கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் லாஸ்ட்டாக இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த எவிக்ஷன். பட் இருந்தாலும் பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னராக யார் வர போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இப்போ ரொம்பவுமே அதிகமாகிருக்கு. ஒரு பக்கம் அருணும் எவிக்ட் ஆகிட்டாரு, இன்னொரு பக்கம் தீபக் எவிக்ட் ஆக போறாரு அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ யாருப்பா டைட்டில் வின்னர் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் யாரா இருப்பா அப்படிங்கிற உங்களுடைய தாட்ஸை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.